வாழ்க வளமுடன். குழந்தைகள் எல்லாரும் வந்தாச்சா? குழந்தைகள்னால் குறைவு இல்லை. ஏன்னா சின்னவங்க சின்ன குழந்தைங்க அப்படின்னு விட்டுற முடியுமா? கரிகால் பெருவளத்தான் குழந்தையாக இருந்தப்பவே அரசன் ஆனான். ஆனால் அவன் பெரிய பெரிய வழக்குகள்லாம் தீர்த்து வச்சான். எல்லோரும் நம்பலைங்கிறப்ப நரைமுடி தரித்து வந்து தீர்த்து வைத்தான்னு பார்க்குறோம். ஒரு கண்டு எல்லாமை வேண்டும். உருள் பெருந்தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. அச்சாணி சின்ன ஒன்று தான், ஆனால் அவ்வளோ பெரிய தேரை தாங்குது. வண்டிகளில் பார்க்குறோம், மகிழுந்தில் கூட இருக்குது. ஆக அப்படி அடிப்படையானது இந்த அச்சாணி. அதுபோல் இந்த குழந்தைகளில் அறிவாளிகள் உண்டு. ஒரு பெரிய ஆலமரத்தில் நிறைய புறாக்கள் இருந்தது. அப்போ ஒரு வேடன் வந்து அம்பு விட்டான். 100 புறா இருந்தது. இப்போ ஒரு வேடன் அம்பு விட்டு ஒரு புறாவை கொன்னுட்டான். மீதி எத்தனை புறா இருக்கும் அப்படின்னு கேட்டது அந்த பேத்தி. பெயர்த்தி பேத்தின்னு நம்ம வழங்குறோம். சரி, தமிழ் அறிஞ்சிட்டோமா? இப்போ 100ல் 1 போனால் 99ன்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை, ஒரு புறா கூட இருக்காது, ஏன்னா எல்லாம் பறந்து போயிருக்கும் அப்படின்னு சொன்னப்போ ஆஹா என்பதாக நான் திகைத்தேன். இப்போ இன்னொரு ஒரு விடுகதை சொன்னிச்சு, ஒரு கணக்கில் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்களேன் பார்ப்போம். அது என்னாலையும் தீர்க்க முடியல. அந்த மரத்து நிறைய குருவி இருந்துதான். அந்த குருவி,
இந்த குருவிகள்லாம் கீழே உள்ள தாமரை குளத்தில் தாமரை பூ மேலே போய் உட்காந்துக்குமா. அப்படி அந்த குருவிகளில் ரெண்டு ரெண்டு குருவியாக உட்காந்தா ஒரு தாமரை பூ மீதி இருக்குமா. ஒவ்வொரு குருவியாக உட்காந்தா 18 குருவி மீதி இருக்குமா. அப்போ மொத்தம் எத்தனை பூக்கள், தாமரை பூக்கள் அங்கே இருந்தன, எத்தனை குருவிகள் அங்கே இருந்தனன்னு கணக்கு சொல்லுங்கள் பார்க்கலாம். கணக்கு அறிவு சிந்தனையை பயன்படுத்துங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.